இப்போ MahavatarBabaji ஒருவரை மீண்டும் உயிர்ப்பித்த சம்பவம். அது AutobiographyOfAYogi புத்தகத்திலே வரும் ஒரு மிக ஆழமான ஆன்மீக கதை. ஹிமாலயத்தின் மலைச்சிகரங்களில் பாபாஜி தியானத்தில் இருந்தார். அவருடன் சில சீடர்களும் இருந்தார்கள். அவர்களில் ஒருவருக்கு தன் மனதை கட்டுப்படுத்த முடியாத கோபம் இருந்தது. ஒரு நாள் மற்றொரு யோகி வந்து பாபாஜியின் அருகில் அமர்ந்து தியானம் செய்தார். அவர் பாபாஜியின் அன்பை பெற்றதை பார்த்து அந்த சீடன் பொறாமையில் எரிந்தான். கோபத்தில் அந்த யோகியை ஆற்றில் தள்ளிவிட்டான். அந்த யோகி உடனே உயிரிழந்தார். அதை பாபாஜி தன் தியானத்தில் உணர்ந்தார். அவர் மெதுவாக எழுந்து ஆற்றின் பக்கம் சென்றார். அந்த உடலை பார்த்து தன் கரம் வைத்தார். பாபாஜி ஒரு தெய்வீக மந்திரம் சொன்னார். ஒரு நொடியில் அந்த யோகி மீண்டும் உயிரோடு எழுந்தார். அங்கே இருந்த எல்லாரும் அதிசயத்தில் நின்றார்கள். அப்போது பாபாஜி சொன்னது அந்த சம்பவத்தின் சுருக்கம். கோபம், பொறாமை இதெல்லாம் மனிதனின் இருள். அன்புதான் உண்மையான சக்தி. அன்பு இருந்தால் மரணத்தையும் மாய்ச்சலாம். அவர் அந்த கோபமான சீடனை தண்டிக்கவில்லை. அவர் புன்னகையுடன் சொன்னார், உன் தவறு உன்னை விழித்துக் கொள்ளச் செய்யட்டும். அந்த சீடன் அப்போதே முழுமையாக மாறி பாபாஜியின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். பாபாஜி அவனை ஆசீர்வதித்து கூறினார், தவறு செய்தால் அஞ்ச வேண்டாம், அன்போடு திருந்தினால் அதுவே யோகியின் வழி. இந்த கதை ஒரு அதிசயம் மட்டுமல்ல. பாபாஜி நமக்கு சொல்ல வந்த உண்மை, அன்பும் மன்னிப்பும் உயிரை காப்பாற்றும் சக்தி. மனிதன் கோபத்தை வெல்லும்போதுதான் அவன் தன்னுள் உள்ள தெய்வத்தை காண முடியும்.